இயேசு கலிலேயாவிலுள்ள கானா ஊரில் செய்த முதலாம் அற்புதம். கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே ஒரு திருமணம் நடந்தது. இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இயேசுவின் தாயாகிய மரியாளும் அங்கே இருந்தாள். திருமண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்டது என்று மரியாள் அறிந்தாள். மரியாளுக்கு இயேசுவை பற்றி சொல்லப்பட்ட காரியம் அவள் உள்ளத்தில் இருந்தபடியால், என் மகனால் இந்த குறைவை நிறைவாக்க முடியும், அதனால் அவனுடைய பெயர் மகிமைப்படும் என்கிற எண்ணத்துடன் அவள் இயேசுவிடம் போய், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, அம்மா, உனக்கும் எனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். இயேசு மரியாளுடைய இருதயத்தின் எண்ணத்தையும் தன் தாய் தன்னுடைய நாம மகிமைக்காக பிரயாசப்படுகிறாள் என்பதையும் அவர் அறிந்திருந்தபடியால், எனக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம் என்றும், மேலும் தனக்கு வரப்போகும் மகிமை தாம் செய்கிற அற்புத அடையாளங்களினால் அல்ல, பிதாவானவர் தனக்கு செய்து முடிக்கும்படியாக கட்டளையிட்டிருந்த பாடு, மரணம், உயிர்த்தெழுதலினாலேயே தம்முடைய பெயர் மகிமைப்படும் என்பதை இயேசு நன்கு அறிந்திருந்தபடியினாலேயே அவர் தன் தாயிடம், அம்மா, உனக்கும் எனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய வார்த்தையை அறிந்து கொண்ட அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். அங்கே 6 கற்சாடிகள் இருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து மக்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இவ்விதமாக இயேசு கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே இந்த முதலாம் அற்புதத்தை செய்தார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து என்னுடைய 2 கருத்துக்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கான மகிமை மரியாளுடைய பிரயாசத்தினால் ஆனதல்ல. மரியாள் தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததினால் மரியாளுக்கு தான் இயேசுவால் மகிமை கிடைத்தது. இதனால் தான் இயேசு மரியாளிடம், அம்மா, உனக்கும் எனக்கும் என்ன என்று கேட்டார். இரண்டாவது, மரியாள் வேலைக்காரரிடம் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொன்னது போல, இன்று மரியாளை மத்தியஸ்தராகவும் தேவனுக்கு சமமாகவும் வைத்து விசுவாசிக்கிறவர்களுக்கு அன்றும் இன்றும் என்றும் நியாயத்தீர்ப்பிலும் மரியாள் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்பதே. மேலும் பிரியமானவர்களை, நாம் நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். அதற்குரிய புகழ்ச்சி மணவாளனை போய் சேரும்படியாக செய்தார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினவர் அதை நேரடியாக பந்திக்கு கொண்டு போக சொல்லாமல் பந்தி விசாரணைக்காரனிடத்தில் கொண்டு போக சொன்னார். ஏனென்றால் பொறுப்பில் இருக்கிறவர்களை மதித்து நடந்தார். நாம் செய்கிற நற்செயலுக்கான புகழை நாமே அடைய வேண்டுமென்று விரும்பாமல் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டுமென்று விரும்புவோம். நான் பெரியவன் என்கிற எண்ணம் கொள்ளாமல் பொறுப்பில் இருக்கிறவர்களை மதித்து நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.